It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா cook with comali season 5 வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து தொடங்கி இன்றைக்கி 2 எபிசோட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருக்கு. அதுவும் வந்து சோஷியல் மீடியாலையும் வந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஷோவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் ஆஸ் யூஷுவல் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. பட் நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலராக வந்து 4 சீசனை பார்த்தவங்க மிஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா Venkatesh Bhatt அவர்களை. ஸோ Venkatesh Bhatt வந்து பார்த்திங்கன்னா 4 சீசனில் இருந்தார். இந்த சீசனில் வந்து குக் வித் கோமாளிலேருந்து வெளியே போயிட்டார். செஃப் தாமும் வந்து நான் வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு திரும்பவும் உள்ள என்ட்ரி கொடுத்துருந்ததெல்லாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல்ரெடி 2 எபிசோடு வந்து வெளியாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து Venkatesh Bhatt அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அன்புக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. ஸோ நீங்கள் வந்து நான் என்னை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் நிறைய மெசேஜஸ் வந்து பண்ணியிருந்தீங்க. எனக்கு அதெல்லாம் வந்து படிக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் வந்து அவர் கடைசியாக வந்து சொல்லியிருந்தார். ஸோ இனிமேல் உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து 8 மணிக்கு வந்து ஒரு விஷயம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷோ வந்து பண்ண போகிறாரு. இதே ஒரு குக்கிங் ரிலேட்டடான ஷோஸ் வந்து பண்ண போகிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்சஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதில் வந்து ஒரு சில ரெஸ்பான்ஸ்க்கு வந்து அவர் ரிப்ளையும் வந்து கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரி என்னென்ன ரெஸ்பான்ஸ் வந்தது, என்ன ரிப்ளை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து don't be fake அப்படிங்கிற மாதிரி போட்டதுக்கு ஒரிஜினாலிட்டி is my life அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறமா expected much yesterday, at least யாராவது ஒருத்தராவது வந்து உங்களை பற்றி வந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நாங்கள் நினச்சிருந்தோம். ஜட்ஜஸ் கூட வந்து பேசலை. ஸோ ரொம்பவே வந்து டிஸப்பாயின்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னதுக்கு வந்து பார்த்திங்கன்னா it's okay sir, அவங்க வந்து பேச மறந்துட்டாங்க, பட் அதனால தான் வந்து வேர்ல்டு வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள் அதை பற்றி பேசுகிறத பற்றி வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தலை நீங்கள் இன்டர்நேஷ்னல் சேனல் போனாலும் வந்து நாங்கள் உங்களுக்கு லவ் கொடுத்துட்டே இருப்போம், லாங்குவேஜ் புரியலனாலும் உங்களுக்கு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுக்கு வந்து அவர் உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிர் வாழ்ந்தால் இங்கே நான் ஓடிவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தது பார்க்க முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களை பற்றி மிஸ் பண்ணுறோன்னு ஒருத்தர் கூட நேற்று ஷோவில் வந்து பேசலை, அப்படி என்ன சார் மனுஷங்க, 1000 கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் நீங்கள் பில்ட் பண்ண ஷோவில் உங்களை மிஸ் பண்ணுறோன்னு ஒருத்தர் கூட பேசலை, அதான் எனக்கு இதுதான் உலகம்னு தோணுது. மேபி உங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு டிவி சேனலில் வந்து சொல்லியிருக்கலாம், ஃபேன்ஸ் நாங்கள் தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு வந்து உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Venkatesh Bhatt அவர்கள் வந்து ஷேர் பண்ண ஒரு ரெஸ்பான்ஸு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எத்தனை பேர் வந்து Venkatesh பட்டை cook with comali season 5 வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான updates and cook with Comali ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.